ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பகுதி, அப்படியே விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் அன்னிலே செத்ததாயிருக்கும் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலே நம் வாழ்விலே விசுவாசமும் கிரியை உள்ள விசுவாசம் இருக்க வேண்டும் என்ற காரியத்தை நான் பேச இருக்கிறேன். இன்றைக்கு விசுவாசிகள் வாழ்க்கையில் அநேகர் விசுவாசிக்கிறவர்கள் உண்டு. ஆனால் நிறைய பேருடைய வாழ்க்கையில கிரியைகள் நடப்ப இல்லை. விசுவாசமும் கிரியைகள் இருந்தால்தான் அது ஜீவனை பெறக்கூடியதாக இருக்கிறது. இல்லை என்றால் இன்றைக்கு எத்தனையோ பேருடைய விசுவாசம் மரித்திருக்கிறது, உயிர்ப்பிக்கப்பட முடியாதபடி இருக்கிறது. அநேகருடைய ரட்சிப்பு கிரியை செய்ய முடியாதபடி இருக்கிறது. அநேகருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கிரியை செய்ய முடியாதபடி இருக்கிறது. இது யாக்கோபு ரெண்டு இருபத்தாறுலையும் பார்க்கிறோம். ஆவி இல்லாதவங்களுடைய சரீரம் எப்படி செத்து இருக்குதோ அதே போல கிரியை இல்லாத விசுவாசம் தண்ணிலேயே செத்ததா இருக்கும் என்று சொல்லுகிறார். அப்ப நம்முடைய விசுவாசம் ஜீவனை பெறதா இருக்கு. அதற்கு என்ன தேவை? கிரியை. கிரியை என்றால் வேலை. விசுவாச வேலைகளை நாம் செய்ய வேண்டும். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். நீங்களும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படி இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் சொல்லுகிற அதே ஆண்டவர் வாய்க்காலை வெட்டி போடுங்கள் என்று தான் சொல்லுகிறார். அநேகர் வார்த்தையால பேசுகிறவர்கள் உண்டு, ஆனால் கிரியைகளை நாம் நடப்பித்தால் தான் அந்த விசுவாசம் ஜீவனை பெற முடியும். அந்த விசுவாசம் தான் நம்மளை உயிர்ப்பிக்க முடியும். இன்னைக்கு நிறைய பேர் பேச்சு உண்டு, பிரசங்கத்தை கேட்டு விசுவாசிக்கிறவர்கள் உண்டு, ஆனால் கீழ்ப்படிய மாட்டார்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஒரு நாளும் கீழ்ப்படிய மாட்டார். கீழ்ப்படியாமல் இருந்தால் அந்த ரட்சி ரட்சிப்பினால் வருகிற அந்த விசுவாசம் மரித்த நிலையில தான் கிடக்கும். நாம் ஜீவனை பெற வேண்டும். நம்முடைய விசுவாசம் கிரியைகளினால் இருக்க.
இன்னைக்கு நிறைய பேர் நான் மினிஸ்ட்ரி உங்களை புக் பண்ணுறேன், மீட்டிங் வைக்கிறேன், அது வைக்கிறேன், இது வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் செயல்படுத்த மாட்டார்கள். எத்தனையோ பேரை நான் பார்த்து அந்த மீட்டிங் வைக்கிறேன், இந்த மீட்டிங் வைக்கிறேன், எல்லாம் வாயால் பேசுறது தான் உண்டு. அதனால் ஆக்ஷன் இருக்கும், ஃபெய்த் ஆக்ஷன். பன்னிரெண்டு வருடமான ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தை பின்னாடி வந்து தொட்டாள் என்று வேதம் சொல்கிறது. ஆக்ஷன் கிறிஸ்டியன்ஸாக இருக்கணும், ஆக்ஷன் விசுவாசியா இருக்கணும். செயல்படுத்துகிற கிரியைன்னு சொல்லும்போது செயல்படுகிற வாழ், அதுதான் பூரணப்பட்ட ஒரு விசுவாசம். நிறைய பேர் விசுவாசிக்கிறார்கள். அற்புதம் நடந்தால் விசுவாசிக்கிறவர்கள் உண்டு, அதிசயம் நடந்தால் விசுவாசிக்கிறவர்கள் உண்டு, விடுதலை கிடைத்தால் விசுவாசிக்கிறவர்கள் உண்டு, சிலர் வார்த்தையை கேட்கும் போது விசுவாசிக்கிறவர்கள் உண்டு. ஆனால் அதை செயல்படுத்துவதுதான் ஆக்ஷன். ஆக்ஷன் வைத்திருக்கும் பன்னெண்டு வருடமான ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தை அவள் தொட்டாள். அதுதான் அவளுக்குள்ளே இருக்கிற கிரிக்கை. அதுல தந்த ருசி பார்த்தால் வல்லமை, அற்புதத்தை ருசி பார்த்தாள். சிலர் கண்ணால பார்த்தா தான் நம்புவேன்னு சொல்றாங்க. கிரியில்லாத விசுவாசம் நிலேசத்ததாக இருக்கு. உயிர் மீட்சி அடையணும் நம்முடைய விசுவாசம். அப்படின்னா கிரியை வேணும் நம்ம வாழ்வில். ஒரு வார்த்தையை நீ கேட்கிறாய் என்றால் அதன்படி செய்ய வேண்டும். ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்றால், ஒரு ப்ராமிஸ் பண்ணுகிறீர்கள்னா அதை செயல்படுத்த வேண்டும். ஊழியம் செய்யறேன்னு சொல்லலாம், அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு, ஆனால் செயல்பாடு இருக்கணும். ஒவ்வொரு விசுவாசியும் செயல்பாடு வீரலா இருக்கு. இன்னைக்கு சர்ச்செல்லாம் நிறைய சர்ச்சைகள் இன்னைக்கு கிரியைகள் இல்லை, ஊழியம் இல்லை. ஊழியம் செய்யறேன் அது செய்யறேன்னு சொல்லுவாங்களே, ஆனால் அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்க, ஒர்க் இருக்க. Work is important. உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். உன் கிரியைகளின் படிதான் ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும். அப்போ உங்க விசுவாச கிரியைகளை என்ன? ஈசாக்கு விதைச்சதை ஆண்டவர் என்ன பண்ணார்? நூறு மடங்கு ஆசீர்வதிச்சார். இன்னைக்கு விதைக்கத்தான் ஆண்டவர் கிரியைகளுக்கு பலனை கொடுவோம். உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று சொல்லுகிறார். உன் விசுவாச கிரியைகளுக்கு பலனை கொடுக்கிறவர். ஆனால் கிரியையே இல்லாத விசுவாசம் இருக்கும்போது ஒன்றும் பலன் கொடுக்க.
ஒன்றும் பலன் கொடுக்காது. ஒரு கூட்டத்தை நான் நடத்தி சொல்லும் பொழுது உடனே கீழ்ப்படிந்து செயல்படுத்துகிறவர்களும் உண்டு. சிலர் வந்து அதை பத்தி கவலையப்பட மாட்டாங்க. நான் என்ன தரிசனத்துல சொல்றேன், என்ன பாரத்துல சொல்றேன், என்ன காரியத்துல சொல்றேன், அதை பத்தி கவலையப்பட மாட்டேன். லத்தாஜிக்கலா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்கெல்லாம் அவங்க விசுவாசம்லாம் செத்ததா தான் இருக்கு. அது உயிர்ப்பிக்கப்பட்டதல்ல. அவங்க ஊழியமும் உயிர்ப்பிக்கப்படாது, அவங்க சபைகளும் உயிர்ப்பிக்கப்படாது, அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் உயிர்ப்பிக்கப்படாது. கிரியைகளை நடப்பிக்க ஆண்டவர் சொன்னார், வாய்க்கால நீங்க வெட்டி போடுங்க. தட்சதை ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். வேலை செய்யணும், தரிசன வேலைகளை செய்யணும். அதுதான் நமக்கு ஜீவனை கொண்டு ஜீவனுள்ள கிறிஸ்தவங்களா இருக்கணும். அப்படி இல்லாதவங்க என்ன போயிரு? காணாமல் விசுவாசிக்கிறவனே பாக்கியவான். எது இருந்தாலும் அது இல்லாலும் உங்க கிரியைகளை நீங்கள் காண்பிக்க. கடைசி காலத்துல விசுவாசத்தை காண்பார்கள் என்று சொல்கிறார். விசுவாச வேலை முக்கியம். ஆக்ஷன் ஃபெய்த் நம்மகிட்ட ரொம்ப அவசியம். அப்படி இல்லாதவங்க ஒரு கிறிஸ்தவர்கள் வெறும் மரித்து போனவர்களாகத்தான் இருப்ப. உயிருள்ளவன் என்று பெயர்பட்டு நீ செத்தவனாயிருக்கிற. கிரியை இருந்தாத்தான் நீ ஜீவனை பெற்றவனாயிருக்க. சாட்சியாய் வாழ்ந்தாத்தான். பரிசுத்தமா வாழ்றேன், ஆண்டவருக்காக நிற்கிறேன், ஆண்டவருக்காக ஜீவிக்கிறேன், செயல்படுத்தணும், காண்பிக்கணும், உன் கிரியைகளை மக்களுக்கு வெளிப்படுத்தணும், அதை செயல்படுத்தணும். ரட்சிப்பின் வேலையை செய்யணும். ஒரு விசுவாசியோட வேலை, ஜப வேலையை செய்யணும், ஊழிய வேலையை செய்யணும், சபை வேலையை செய்யணும், தரிசன வேலைகளை செய்யணும். விசுவாச கிரியைகளை நீங்க செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதுதான் பூரணப்பட்டது. இன்னைக்கு நிறைய பேர் விசுவாசிக்கிறவங்க உண்டு, செயல்படுத்துகிற ஒரு கம்மி. பஞ்சாபுக்கு நான் போயிருந்த பொழுது ஒரு நடக்க முடியாமல் வந்த, வாக்கிங் ஸ்டிக்கில் நடக்க முடியாமல் வந்த ஒரு அம்மா அற்புத சுகத்தை பெற்றார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா?
தன் சாட்சியை அதை அப்படியே வாக்கிங் ஸ்டிக்கை வச்சுட்டு அந்த கிரவுண்ட்லேயே வச்சுட்டு அவங்க நடந்து போனாங்க. ஆண்டவர் இவ்வளோ பெரிய கிருபை கொடுத்துருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேருக்கு விசுவாசத்தை கிரியைகள் இல்லாத விசுவாசம். நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுடைய செய்கைகளை நீங்கள் காட்டுங்க, உங்கள் செயல்படுத்துக்க செயல்படுகிற வீரர்களாக இருக்கு. தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லும்போது ஆக்டிவ், சோம்பலாயிருக்கிற வாழ்க்கையில் உடனுக்குடன் செயல்படுகிற ஒரு ஆயத்தப்படுகிற கிறிஸ்தவர்களாக இருக்கு. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார்.